பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டு, எங்க போயிட்டு வர? ரொம்ப பரபரப்பா இருக்க.
மருதாணி, உனக்கு தான் தெரியுமே, என் தங்கச்சிக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அதுக்கு காசு கொஞ்சம் தேவைப்படுது புள்ள. அதுக்காக தான் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் பட்டு, ஏற்கனவே சேர்த்து வைக்கலையா? இப்படி கடைசி நேரத்துல அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
ஏற்கனவே கொஞ்சம் பணம் இருந்துச்சு புள்ள. ஆனா அது பத்தலையே. மீதி பணத்துக்கு இந்த போகம் அறுவடையை நம்பி இருந்தேன். ஆனா ஒரு வாரம் பெஞ்ச மழையில எல்லாம் வீணா போச்சு. விளைச்சல்ல எதிர்பார்த்த பணமும் கிடைக்கல. அதான் இப்படி பணத்துக்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்பெல்லாம் காலநிலை மாற்றத்தினால எப்ப மழை வரும், எப்ப புயல் அடிக்குதுன்னு கணிக்கவே முடியல. அதனால தான் உன்னைய அப்பவே காப்பீடு போடு, ஒரு பாதுகாப்பா இருக்கும்னு சொன்னேன். நீ கேட்கவே இல்ல. இப்ப பாரு.
நீ சொன்னது என்னவோ சரிதான் மருதாணி. அப்போ இந்த காப்பீடோட மகிமை எனக்கு சரியா புரியல. ஆனா இப்போ காலம் கடந்து போச்சுல்ல.
நடந்ததை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. அடுத்ததா என்ன பண்ணலாம்னு யோசி.
என்ன புள்ள சொல்ற? என்ன பண்ணலாம்னு சொல்லு புள்ள.
முதல்ல நீங்க அடுத்த போகம் போறதுக்கு முன்னாடி பயிர் காப்பீட பதிவு செஞ்சிடு.
கண்டிப்பா புள்ள, இனிமே நான் உன் பேச்ச மீற மாட்டேன். ஒரு தடவை பட்டதே எனக்கு போதும். ஆனா எனக்கு பயிர் காப்பீடு எப்படி செய்யணும்னு விவரம் தெரியாத புள்ள.
அத பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத. உழவருக்கு ஊக்கமளிக்கும் பயிர் காப்பீடு பத்தி சென்னை வேளாண்மை இயக்குநரக வேளாண்மை துணை இயக்குனர் ஜே வெங்கட்ரமணன் அவங்க விவசாயிங்க மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. அவர் சொல்றத நீயும் கேளு.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா வேளாண்மை வந்து ஒரு பெரிய சவாலாக வந்து மிக பெரிய ஒரு இடர்பாடுகளுக்கு இடையே தான் வந்து நம்ம வந்து வேளாண்மை தொழிலை வந்து மேற்கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ கடந்த சில வருடங்களாக பார்த்திங்கன்னா வந்து வெள்ளம், வறட்சி, புயல் இந்த மாதிரி வந்து இயற்கை இடர்பாடுகள் வந்து அடிக்கடி நிகழ்ந்து கொண்டு வருகின்றன. இதனால் வேளாண்மை வந்து பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி பயிர் காப்பீடு திட்டங்கள் வந்து இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவமாக வந்து விவசாயிகளிடையே பரவலாக்க வந்து அரசு வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு வருது. ஸோ இப்போ இந்த இயற்கை இடர்பாடுகளால் வந்து பயிர் வந்து பாதிப்பு அடையும் போது நம்ம அந்த விவசாயிகளுக்கு பெரிதும் வந்து அந்த பொருளாதார இழப்பு வந்து மிக அதிக அளவில் ஏற்பட்டு வருகிறது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து கடந்த பத்து வருடங்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு இயற்கை இடர்பாடுகளால் சில மாவட்டங்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிறது. முக்கியமாக வந்து டெல்டா மாவட்டங்கள் வந்து அதிகமாக பாதிப்பு அடைகிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படும் போது எல்லா ஒரு முயற்சியில் வந்து நம்ம வந்து பல்வேறு பயிர்களை வந்து நம்ம வந்து சாகுபடி செஞ்சிட்ருக்கிற நிலையில் இந்த எதிர்பாராத இயற்கை இடர்பாடுகளால் நமக்கு வந்து பெரிதும் வந்து மிகப்பெரிய பொருளாதார ரீதியில் வந்து இழப்பு வந்து ஏற்படுகிறது. ஸோ இந்த இழப்பு ஏற்படும் போது இதிலிருந்து நம்ம எப்படி வந்து ஒரு விவசாயி மீள்வது என்பதுன்றது தான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ வந்து பயிர் காப்பீடு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து இந்த இதில் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. மத்திய மாநில அரசுகள் வந்து இந்த திட்டத்தை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பயிர் காப்பீடு திட்டம்ன்றது வந்து ரெண்டாயிரம் முதலே இருக்குது. அதுக்கு முன்னாடி வெவ்வேறு பெயர்களில் இருந்தது. இப்போ வந்து ஒரு ரீசண்டாக வந்து இந்த பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம்ன்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் வந்து தமிழ்நாட்டில் அதே போல் அனைத்து மாநிலங்களிலும் இந்த திட்டம் வந்து சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இதில் பல்வேறு அதாவது நிகழ்வுகள் இது எல்லாமே வந்து காப்பீடு செய்யப்படுகிறது. நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் எதிர்பாராத இடர்பாடுகளை தான் வந்து நம்ம நிகழ்வுகள் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஸோ இந்த நிகழ்வுகள் வந்து இந்த திட்டத்தில் வந்து காப்பீடு செய்யப்படுகிறது. ஸோ இப்போ இந்த இயற்கை இடர்பாடுகளால் பயிர் இழப்பு ஏற்படும் போது காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தின் மூலம் இழப்பீட்டுத் தொகை வழங்குதல், அதே போல் வந்து பண்ணை வருவாயை வந்து நிலைப்படுத்துதல், அப்புறம் வந்து அதி நவீன தொழில்நுட்பங்களை வந்து கடைபிடிக்குதல், அது இந்த மாதிரி வந்து நோக்கங்களுடன் இந்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து சென்னை நீங்களாக தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் எப்படி பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு வந்து இழப்பீட்டுத் தொகை விரைந்து வழங்குவதோடு மட்டுமின்றி விதைப்பு செய்ய இயலாமை, ஸோ வந்து ஒரு சில சூழ்நிலையில் திடீர்னு வந்து வறட்சி இருக்குது, அப்போ வந்து உங்களால் வந்து விதைக்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலையும், அதே போல் நடவு செய்ய இயலாத நிலை ஏற்பட்டாலும், இல்லை அறுவடைக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு இழப்பு பார்த்திங்கன்னா ஆலங்கட்டி மழையோ இல்லை புயல் இல்லை புயல்னால் வந்து மழை ஏற்படுகிறது, அந்த மாதிரி ஒரு இதனால் பயிர் பாதிப்பு, அப்புறம் வந்து பருவம் தவறிய மழை, இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கும் வந்து இந்த திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்யப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் முன்னாடிலாம் வந்து இந்த திட்டம் வந்து பரவலாக ஒரு பகுதி சார்ந்த, அதாவது வந்து ஏரியா பேஸ்டு அப்ரோச்சுன்னு சொல்லுவோம், ஒரு குறிப்பிட்ட பகுதி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு இண்டிவிஜுவல், அதாவது தனிப்பட்ட விவசாயியும் பாதிக்கப்பட்டாலும் வந்து இந்த திட்டத்தின் கீழ் அவங்களுக்கும் வந்து காப்பீடு செய்யப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஆலங்கட்டி மழையிலையோ இல்லை நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு, அப்புறம் வந்து இடி மின்னலுடன் கூடிய மழை, அப்புறம் இல்லைனா வந்து மின்னலால் ஏற்படும் இயற்கை தீ, இந்த மாதிரியான பாதிப்புனால பயிர் வந்து இழப்பு ஏற்படும் போதும் இந்த திட்டத்தின் கீழ் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. இது இல்லாமல் பயிர் வளர்ச்சியின் போது, ஸோ அறுவடை வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண முடியல, அதுக்கு நடுவுலையும் வந்து பல்வேறு இயற்கை இடர்பாடுகள் ஏற்படுகிறது அப்படின்னா அந்த வளர்ச்சியின் போது ஏற்படும் எதிர்பாராத அந்த இயற்கை இடர்பாடுகளால் என்னென்ன பாதிப்போ அந்த பாதிப்புக்கு ஏற்றவாறு காப்பீட்டுத் தொகை வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து காப்பீடு செய்யப்பட்டு அதுக்கு ஏற்றவாறு எவ்வளோ சதவீதம் வந்து இழப்பீடு இருக்கோ அதுக்கு வந்து இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. ஸோ இது யார் யார் வந்து பண்ணலாம், எந்த மாதிரியான விவசாயிகள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் சேரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பெறும் விவசாயிகள், கடன் பெறா விவசாயிகள். ஸோ ஒருத்தர் வந்து நான் பயிர் செய்ய போகிறாரு அப்படின்னா அவர் பயிர் சாகுபடி செய்வதற்கு அவர் வந்து ஏதோ ஒரு பேங்க்லேயோ இல்லை சொசைட்டிலேயோ வந்து கடன் வாங்குறதுக்காக போகிறோம், பயிர் கடன் வாங்குறாரு. ஸோ அந்த பயிர் கடன் வாங்கும்போது அவருடைய பயிர் எந்த பயிருக்காக அவர் வந்து கடன் வாங்குறாரோ அந்த பயிருக்காக வந்து அவர் வந்து காப்பீடு செய்யலாம் இந்த திட்டத்தின் கீழ். அதே போல் கடன் பெறாத விவசாயிகளும் வந்து இந்த திட்டத்தில் வந்து காப்பீடு செஞ்சுக்கலாம். என்ன பயிராக இருந்தாலும் அது வந்து காப்பீடு செஞ்சுக்கலாம். இந்த திட்டத்தின் நோக்கங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு நிகழ்வுகளால் பயிர் சேதம் அல்லது நஷ்டம் வந்து ஏற்படும் போது விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. அதே போல் வந்து விவசாயிகளுக்கு நிலையான வருமானம் வந்து வழிவகை செய்யப்படுகிறது. அதே போல் புதிய தொழில்நுட்பங்கள், ஸோ நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுக்கிறீங்க, அந்த புதிய தொழில்நுட்பங்களால் வந்து உங்களுக்கு வந்து உற்பத்தி வந்து பெருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்குறீங்க. பட் இந்த திட்டத்தில் அது காப்பீடு செய்யும்போது ஏதாவது எதிர்பாராத ஒரு இது நிகழ்வில் அந்த ரிஸ்க்கு நீங்கள் எடுக்கிறதுனால அதுக்கு வந்து காப்பீட்டுத் தொகை இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. இது இல்லாமல் வந்து கடன் வசதியும் வந்து இந்த திட்டத்தின் பயிர்க்கடன் வசதியும் ஏற்படுத்தி தரப்படுகிறது. ஸோ இப்போ வந்து காப்பீடு வந்து என்னென்ன நிகழ்வுகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறதுன்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, விதைக்க செய்ய இயலாத நிலை, சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, இல்லை சாகுபடி செய்ய முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த நிகழ்வு வந்து இந்த திட்டத்தின் காப்பீட்டு செய்யப்படுகிறது. இப்போ வந்து குறைவான மழை இல்லைன்னா வந்து மோசமான வானிலை மாற்றங்களால் காப்பீடு செய்யப்பட்ட பகுதிகளில் வந்து விதைக்க முடியல, இல்லை நடவு செய்யலை, இல்லை வந்து நீங்கள் வந்து நடவு செஞ்சு அது வந்து முளைக்கலை அப்படின்னா அந்த விதைப்பு செய்ய முடியாத விவசாயிகளுக்கு காப்பீட்டுத் தொகையில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வந்து இழப்பீட்டுத் தொகையாக இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. அதே போல் இது வந்து இங்கிலீஷில் வந்து ப்ரிவெண்டட் சோயிங் சொல்கிறாங்க. அதே போல் ஃபெயில்டு சோயிங், அதாவது வந்து முளைப்பு இல்லாமை இல்லைன்னா விதைப்பு செய்ய இயலாமை, இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கு இருபத்தைந்து சதவீதம் வந்து காப்பீடு தொகையில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நெற்பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரம் முதல் முப்பத்தைந்தாயிரம் வரை வந்து காப்பீட்டுத் தொகை வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படின்னும் போது அதில் இருபத்தைந்து சதவீதம்னா கிட்டத்தட்ட வந்து ஒன்பதாயிரம்லேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஏக்கருக்கு விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடாக இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. அதே போல் விதைப்பு முதல் அறுவடை வரை உள்ள பயிர் காலத்திற்கு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து விதைப்பு செய்கிறீங்க, அதுலேருந்து அறுவடைக்குள்ள என்ன ஒரு இயற்கை இடர்பாடு ஏற்பட்டாலும் அது வந்து இந்த திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்யப்படுகிறது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வறட்சி அந்த பீரியடில், அதே போல் மழையின்மை, வெள்ளம், நீர்த்தேக்கம், அப்புறம் வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதல், நிலச்சரிவு, மின்னலால் ஏற்படும் தீ, புயல், சூறாவளி காற்று, அப்புறம் வந்து ஆலங்கட்டி மழை, இந்த மாதிரி இயற்கை இடர்பாடுகளால் மகசூல் இழப்பு ஏற்படும் போது இதற்கு வந்து இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. அதே போல் அறுவடைக்கு பின்னர் ஏற்படும் இழப்பிற்கும் வந்து இந்த திட்டத்தின் கீழ் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பயிர் வந்து அறுவடை செஞ்சுட்டு வயலில் வந்து உலர்த்துறதுக்காக வச்சுருக்கீங்க. அப்போ ஏதாவது ஒரு மழையோ புயலோ இல்லைனா வந்து புயல்னால ஏற்படும் மழை, பருவம் தவறிய மழை, இந்த மாதிரி வந்து காரணங்களால் பயிர் பாதிக்கப்பட்டால் இரண்டு வார காலத்திற்குள் ஏற்படும் பாதிப்புகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. இது இல்லாமல் வந்து பயிர் வளர்ச்சியின் போது வறட்சி, மழையின்மை, வெள்ளம் அந்த இடர்பாடுகள் ஏற்படும் போதும் அதற்கான இழப்பு ஏற்பட்டால் அதுவும் வந்து அதற்குரிய நிவாரணத் தொகை இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. இது இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கள அளவில் ஒரு தனிப்பட்ட விவசாயிகளுக்கு இயற்கை சீற்றத்தினால இந்த ஆலங்கட்டி மழையோ இல்லை நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு, இந்த மாதிரி வந்து இயற்கை இடர்பாடுகளால் வந்து பயிர் பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த தனிப்பட்ட நபருக்கும் வந்து விவசாயிக்கும் இந்த திட்டத்தின் கீழ் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. இதில் வந்து என்ன மாதிரியான தகுதி இருந்தால் இந்த திட்டத்தில் சேரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அறிவிக்கப்பட்ட பகுதியில் வந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த ஒரு வில்லேஜோ இல்லை ஒரு ஃபிர்காவோ வந்து அறிவிக்கை செய்யப்படும். அந்த பகுதியில் ரொம்ப வருஷமாக வந்து சாகுபடி செய்யப்படும் பயிர்கள் வந்து அறிவிக்கை செய்யப்படுகிறது. அந்த அறிவிக்கை செய்யப்படும் பயிர்களால் வந்து விவசாயிகள் வந்து காப்பீடு செய்யலாம். இது யார் யார் பண்ணலாம் அப்படின்னா எல்லா விவசாயிகளும் பண்ணலாம். சிறு குறு விவசாயிகள், பெரு விவசாயிகள், அப்புறம் கடன் பெறும் கடன் பெறா விவசாயிகள், குத்தகைக்கு பயிரிடுவோரும் வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து சேரலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து யார் யார் என்னென்ன விவசாயிகள் வந்து சேரலாம் அப்படின்றத பார்த்தோம். இவங்க எப்படி வந்து இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடன் பெறும் விவசாயிகள் வந்து ஒவ்வொரு வங்கிகளிலும் இல்லைன்னா கூட்டுறவு வங்கியிலையும் பயிர் கடன் வந்து வாங்குவாங்க. அவங்க வந்து விருப்பத்தின் அடிப்படையில் வந்து இந்த திட்டத்தின் கீழ் அவங்க என்ன பயிர் கடன் வாங்குறாங்களோ, எந்த பயிருக்கோ அந்த பயிருக்கு அவங்க வந்து இதை வந்து காப்பீடு செஞ்சுக்கலாம். ஸோ அந்த பயிர் காப்பீடு கட்டணத்தை வந்து அவங்களே வங்கிகளிலே வந்து விவசாயிகளிடம் வந்து அவங்க வந்து வாங்கி அதிலே வந்து இதுக்குன்னு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு வலைதளமே இருக்குது. ஒன்றிய அரசால் இந்த வலைதளம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அந்த வலைதளத்தில் உங்களுடைய விவரங்கள் அனைத்தும் வந்து பதிவேற்றம் செய்யப்படுகிறது. அதே போல் கடன் பெறா விவசாயிகள் அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து காமன் சர்வீஸ் சென்டர்ஸ், இ சேவை மையம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இ சேவை மையத்தில் வந்து காப்பீடு செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து சில ஆவணங்கள்லாம் தேவைப்படும். அந்த பயிர் கடன் பெறா விவசாயிகள் வந்து இ சேவை மையத்தில் கூட போகலாம். இ சேவை மையத்தில் தான் இப்போ வந்து மேக்ஸிமம் பண்ணுறோம். அப்படி இல்லை அதில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சொசைட்டிலேயோ இல்லைன்னா வந்து பேங்க்கில் தாராளமாக வந்து கடன் பெறா விவசாயிகளும் வந்து பதிவு செஞ்சுக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்யும் போது கடன் பெறா விவசாயிகள் என்ன ஆவணங்கள் கொடுக்கணும்னா முன்மொழிவு விண்ணப்பம் ஒன்று வந்து பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். அதே போல் பதிவு விண்ணப்பம் ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து கிராம நிர்வாக அலுவலர் வந்து வழங்கும் அடங்கல், இது கண்டிப்பாக வேணும். அடங்கல் இல்லாமல் வந்து காப்பீடு செய்ய முடியாது. ஸோ அடங்கல் வாங்கி கொடுக்கணும். அதே போல் வங்கி கணக்கோட புத்தகத்தின் முதல் பக்க நகல் இதுவும் வந்து தேவை. அதே போல் ஆதார் அட்டையோடைய நகல். ஸோ இது எல்லாத்தையும் வந்து அந்த ஆவணங்களுடன் இ சேவை மையத்திற்கு போய் அந்த பயிருக்கான காப்பீட்டு கட்டண தொகையை வந்து நீங்கள் வந்து செலுத்துனீங்கன்னா அவங்க வந்து இந்த உங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையும் வந்து விவரங்கள் ஆவணங்கள் எல்லாத்தையும் வந்து அந்த வலைதளத்தில் வந்து பதிவேற்றம் செஞ்சு உங்களை வந்து இதில் வந்து பதிவு செஞ்சுருவாங்க. ஸோ இதில் வந்து பதிவு செய்யும்போது நீங்கள் வந்து அதற்கான ரசீதை கண்டிப்பாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அதாவது வந்து உங்கள் பெயர்லேருந்து உங்கள் வில்லேஜு நேம் எல்லாமே வந்துடும். இது இல்லாமல் எவ்வளோ ஏக்கர் பண்ணியிருக்கீங்க, என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க, இதனுடைய உங்களோட சர்வே நம்பர் முதற்கொண்டு எல்லாமே வந்து அந்த ஒப்புகை சீட்டில் வந்து எல்லாமே வந்துடும். ஸோ இது வந்து நீங்களுமே வந்து ஒரு அதுக்கு ஒரு ஒரு ஐடி நம்பர், அதாவது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு எண் வந்து அந்த ஒப்புகை சீட்லேயே இருக்கும். ஸோ இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து அந்த இணையதளத்தில் போய் வந்து விவசாயிகளுக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குது, ஒரு அடையாள குறியீடு இருக்குது. அந்த இதில் உங்கள் அப்ளிகேஷன் ஐடி நம்பரை போட்டிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனுடைய நிலை என்னன்றதும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த விவசாயமே இதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கடன் பெறும் விவசாயிகள், கடன் பெறா விவசாயிகள் வந்து பதிவு செஞ்சுக்கலாம்.
என்ன பட்டு, உழவருக்கு ஊக்கமளிக்கும் பயிர் காப்பீடு பத்தி சென்னை வேளாண்மை இயக்குநரக வேளாண் துணை இயக்குனர் ஜே வெங்கட்ரமணன் அவங்க சொன்னது உனக்கு பயனுள்ளதா இருந்ததா?
மருதாணி, பயிர் காப்பீடு பத்தி அவர் சொன்னதை கேட்டபோது எனக்கு இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. பயிர் காப்பீட்டுக்கான அரசு திட்டங்கள், எந்த சூழ்நிலையில இழப்பீடு கிடைக்கும், எங்க பதிவு செய்யணும், எப்படி பதிவு செய்யணும்னு பல விவரங்களை அருமையா புட்டு புட்டு எடுத்து வச்சுப்புட்டாரு.
இனிமே தாமதிக்காம உன் பயிருக்கு காப்பீடு பண்ற வேலைய பாரு.
ஒரு தடவை பட்டுட்டேன்ல, இனிமே பாரு. சரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுனால இனிமே அதை பயன்படுத்தி எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வந்து காட்டுறேன் பாரு.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
வேளாண்மை வேண்டும்.
இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும். எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அன்பார்ந்த விவசாயிகளே, இந்தியாவில் உற்பத்தியை அதிகரிக்கவும் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தவும் உழவர்களின் நிலையை மேம்படுத்தவும் ஏற்றுமதி மற்றும் அந்நிய செலாவணியை அதிகரிக்கவும் ஊட்டச்சத்தினை மேம்படுத்துவதிலும் தோட்டக்கலை பயிர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடியில் சில மாற்று முறைகளை தெரிந்து கொள்வோம். ஆண்டு முழுவதும் பல்வேறு வகையான காய்கறிகளை பயிரிட அனைத்து இடங்களிலும் தட்பவெப்ப நிலை ஒரே சீராக இருப்பதில்லை. உதாரணமாக தக்காளி, கொத்தமல்லி போன்ற காய்கறிகளை வறண்ட கோடையிலும் அதிக மழை பெய்கின்ற பருவத்திலும் வயல்வெளியில் லாபகரமாக பயிரிடுவதற்கு சாதகமான தட்பவெப்ப நிலை அமைவதில்லை. இந்நிலையை போக்க வேண்டுமெனில் குறைந்த சாகுபடி பரப்பில் அதிக அளவு காய்கறிகளை உற்பத்தி செய்வதற்கு பாலித்தீன் குடில் சாகுபடி முறை அவசியமான ஒன்றாகும். மேலும் குடைமிளகாய், பூக்கோசு போன்ற சற்று விலை மதிப்புமிக்க காய்கறிகளை கோடையில் சாகுபடி செய்வதற்கு பாதுகாக்கப்பட்ட பசுமை கூடாரங்களை பயன்படுத்தி ஆண்டு முழுவதும் உற்பத்தி செய்யலாம். வீரிய ஒட்டு காய்கறிகளின் நாற்றுக்களை உற்பத்தி செய்வதற்கும் பசுமை குடில்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பசுமை குடில்கள் பல்வேறு வகைப்படும். அவற்றில் பசுமை குடில், பாலித்தீன் குடில் மற்றும் நிழல்வலை குடில் ஆகியவை முக்கியமானவைகளாகும். இக்குடில்களை பயன்படுத்தி சூரிய ஒளி, மழை மற்றும் பனிப்பொழிவு போன்ற வானிலை காரணிகளை கட்டுப்படுத்தி பருவமற்ற காலங்களிலும் தரமான காய்கறிகளை விளைவிக்கலாம். மண்ணில்லா முறையில் காய்கறிகளை வளர்ப்பதன் மூலம் பயிர் உற்பத்தியை அதிகரிப்பது வேளாண் பொறியியல் தொழில்நுட்பமாகும். மண்ணில்லா முறையில் நீர்வழி அல்லது காற்றின் ஈரப்பத முறையில் உணவு, மருத்துவ மற்றும் இதர விளைபொருட்களை நகர்ப்புற சூழலில் உற்பத்தி செய்ய முடியும். அண்மை காலம் வரை செங்குத்து பண்ணையம் அல்லது நகர்ப்புற வேளாண்மை என்பது ஒரு அறிவியல் கனவாகவே இருந்தது. ஆனால் இம்முறை பயிர் வளர்ப்பு கட்டமைப்புகளின் மூலம் அதிக அளவில் மக்களால் விரும்பப்படுவதாகவும் தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமானதாகவும் அமைந்துள்ளன. இவை பெருநகரங்களில் உள்ள சந்தைகளின் தேவையை பூர்த்தி செய்யும் வல்லமை பெற்றுள்ளதால் வணிக ரீதியாக சாத்தியமான சாகுபடி முறையாகவும் மாறியுள்ளது. நீர்வழி சாகுபடி நவீன மற்றும் வளங்குன்றா வேளாண்மை முறையாக இருப்பது மட்டுமல்லாமல் நீர் தேவையை சுமார் எழுபது சதவிகிதம் வரை குறைப்பதோடு குறிப்பிடத்தக்க அளவு நிலம் மற்றும் மண்ணின் தேவையை குறைக்கின்றது. எனவே பல்லடுக்கு அல்லது செங்குத்து பண்ணைய முறை காய்கறி உற்பத்தியை எட்டு முதல் பத்து மடங்கு அதிகரிக்கச் செய்யும் முறையாக விளங்குகிறது. பல்லடுக்கு அல்லது செங்குத்து பண்ணைய முறையில் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் செங்குத்து இடைவெளியை பயன்படுத்தி அடுக்கு முறையில் பயிர்களை விளைவிப்பதாகும். பசுமை குடில் முறையில் சூரிய ஒளி குறைவாக உள்ளபோது செயற்கை மின் விளக்குகளை கொண்டு ஒளிக்காலத்தை அதிகரிக்கச் செய்வது போல செங்குத்து பண்ணைய முறையிலும் மேற்கொள்ள இயலும். அனைத்து வானிலை காரணிகளையும் பசுமை குடில் சாகுபடியில் கட்டுப்படுத்துவது போன்று செங்குத்து பண்ணையத்திலும் மேற்கொள்ள முடியும். ஒளி, காற்றின் ஈரப்பதம், வெப்பநிலை, கரியமில வாயுவின் அளவு உள்ளிட்ட வானிலை காரணிகளை கட்டுப்படுத்துவதோடு சொட்டு நீர் வழி உரமிடலையும் பின்பற்றலாம். சமதளத்தில் பயிரிடும் பொழுது பயிர்களுக்கு குறைவான அளவு சூரிய ஒளியே கிடைப்பதால் செங்குத்து பண்ணைய முறையில் பயிர்களை வளர்க்கும் பொழுது அதிக அளவு சூரிய ஒளி கிடைப்பதால் உற்பத்தி திறன் பன்மடங்கு அதிகரிக்கிறது. செங்குத்து பண்ணைய முறை பாலைவனம், மலையோர நகரங்கள் மற்றும் பெருநகரங்களில் பயிர் உற்பத்திக்கு நிலவும் சவாலான சூழலை எதிர்கொண்டு பல்வேறு வகை காய்கறிகளை விளைவிக்க உதவுகிறது. மண்ணில்லா முறையில் செடி வளர்ப்பதால் உற்பத்தியை மேம்படுத்தி நில பயன்பாட்டை அதிகப்படுத்துகிறது. இயற்கை வளங்களை பராமரித்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது. உணவு உற்பத்தி மற்றும் நுகர்வு ஆகிய இரண்டும் ஒரே இடத்தில் நிகழ்கிறது. எளிதில் பின்பற்றத்தக்க முறையில் பல்வேறு வகையான பயிர்களை விளைவிக்க உதவுகிறது. ஆற்றலை பயனுள்ள முறையிலும் வளங்குன்றாமலும் பயன்படுத்தி மேம்படுத்துகிறது. பல்துறை சார்ந்த திறன்மிகு வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்கள் மற்றும் மேலாண்மை முறைகள். எண்ணெய் வித்து பயிர்களில் சூரியகாந்தி இரண்டாவது முக்கிய பயிராகும். இந்த பயிர் இந்தியாவில் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்களில் பயிரிடப்படுகிறது. அதிக எண்ணெய் சத்து உள்ளதாகவும் பல்வேறு இடங்களில் பயிரிட உகந்ததாகவும் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் கரூர், ஈரோடு, திண்டுக்கல், விழுப்புரம், திருச்சி, திருநெல்வேலி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களில் பயிரிடப்படுகின்றது. சமீப காலமாக பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்கள் வெளியிடப்பட்ட ரகங்கள் மற்றும் கலப்பினங்களில் அதிகமாக தென்படுகின்றன. சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்களில் இலைப்புள்ளி, சாம்பல், கரியழுகல் மற்றும் கருகல் நச்சுயிரி நோய்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த நோய்களால் இருபது முதல் நாற்பது சதவீத விளைச்சல் பாதிக்கப்படுகின்றது. இலைப்புள்ளி நோய் தாக்கிய இலைகளின் மேல் பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். அடர் பழுப்பு அல்லது கருப்பு நிற புள்ளிகள் முதலில் அடி இலையிலும் பின்னர் மேல் மற்றும் மத்திய இலைகளிலும் தோன்றும். இப்புள்ளிகளைச் சுற்றி செல்கள் இறந்து மஞ்சள் நிற வளையம் இருக்கும். புள்ளிகளின் மேல் ஒன்றின் மேல் ஒன்றான வளையக்கோடுகள் தென்படும். இப்புள்ளிகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பெரிதாகி இலைகள் உதிர்ந்துவிடும். மேலும் இப்புள்ளிகள் இலைக்காம்பு, தண்டு மற்றும் பூக்களின் பாகங்களிலும் பரவி காணப்படும். இதை கட்டுப்படுத்த மான்கோசெப் பூஞ்சான கொல்லியை ஹெக்டருக்கு ஆயிரம் கிராம் என்ற அளவில் பத்து நாட்களுக்கு ஒருமுறை நோயின் தீவிரத்தை பொறுத்து இலை மீது தெளிக்க வேண்டும்.
அதேபோல சாம்பல் நோய் உண்டாக்கும் பூஞ்சானம் வெண்மை அல்லது சாம்பல் நிற மாவு போன்ற படிவங்களை இலை, இலைக்காம்பு, தண்டு போன்ற பகுதிகளில் தாக்குகின்றது. நாளடைவில் இப்படிவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பழுப்பு அல்லது கருமை நிறமாக மாறிவிடும். பாதிக்கப்பட்ட செடியின் வளர்ச்சி குன்றி வாடிவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த கந்தகத்தூள் இருபத்தி ஐந்து கிலோ அல்லது நனையும் கந்தகம் ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ என்ற அளவில் இடுதல் வேண்டும். கரி அழுகல் நோய் தாக்கப்பட்ட பயிர்கள் ஒரு வயலில் திட்டு திட்டாகவோ அல்லது ஒரு பகுதி முழுமையாகவோ காணப்படும். நோயுற்ற செடியின் இலைகள் மஞ்சளாகி வாடி காய்ந்து விடுகின்றது. நோய் தீவிரமாக தாக்கப்பட்ட செடிகளில் ஆணி வேரை தவிர மற்ற வேர்கள் யாவும் அழுகிவிடுகின்றன. வேர்பட்டைகள் உரிந்து காணப்படும். நோயினால் பாதிக்கப்பட்ட செடியை மெதுவாக இழுத்தாலும் எளிதாக கையோடு வந்துவிடும். பாதிக்கப்பட்ட செடிகள் ஏழு முதல் பத்து நாட்களுக்குள் முழுமையாக வாடி இறந்துவிடும். மேலும் வேர் பகுதியில் கருமை நிற பூஞ்சான இழை முடிச்சுகள் தென்படும். இந்த நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு ஒரு கிராம் என்ற அளவில் வேர் பகுதி நனையுமாறு ஊற்ற வேண்டும். மேலும் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராமுடன் ஐம்பது கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மணல் கலந்து விதைத்த முப்பது நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும். சூரியகாந்தி பயிரில் தலை அழுகல் நோய் பூப்பதற்கு முன் தலைப்பகுதியில் ஏற்படும் காயத்தினால் உண்டாகிறது. சூரியகாந்தியின் தலைப்பகுதிக்கு பின் பழுப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இப்புள்ளிகள் பெரியதாகி வெண்மையான பூஞ்சான வித்துக்களால் சூழப்பட்டிருக்கும். இந்த நோயை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு ஆயிரம் கிராம் மான்கோசெப் என்ற அளவில் பூ நனையுமாறு தெளிக்க வேண்டும். தேவையெனில் பத்து நாட்கள் கழித்து தெளிக்கவும். அடிச்சாம்பல் நோய். இந்நோய் தாக்கப்பட்டால் இலையின் மேல் பகுதி வெளிர் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இலைகளின் அடிப்பாகத்தில் வெண்மையான பூஞ்சான வளர்ச்சி தோன்றும். நாளடைவில் செடிகள் குட்டையாகி இலைகள் கருகி காய்ந்துவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த ஆழமான கோடை உழவு, பயிர் சுழற்சி, நோயற்ற விதையை தேர்ந்தெடுத்தல், நோயுற்ற பயிர்களை அழித்தல் மற்றும் ஒரு கிலோ விதைக்கு ஆறு கிராம் மெட்டாலாக்சில் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல் வேண்டும். மேலும் ஹெக்டருக்கு மான்கோசெப் ஒரு கிலோ என்ற அளவில் தெளித்தல் வேண்டும். துரு நோய் தாக்கப்பட்டால் இலைகளின் மேல் சற்றே உயர்ந்த சொறி சொறியான பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். நோயின் தாக்கம் அதிகரித்தால் இலையின் திசு வாடியும் மற்றும் இறந்தும் காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு மான்கோசெப் ஆயிரம் கிராம் அல்லது கரையும் கந்தகம் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ என்ற அளவில் பத்து நாட்களுக்கு ஒருமுறை தெளித்தல் வேண்டும். ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகள் என்னென்ன? கோடையில் உழவு செய்தல், நோய்களை தாங்கி வளரக்கூடிய ரகங்களை தேர்ந்தெடுத்தல், விதைப்பிலிருந்து முப்பது நாட்களுக்குள் நோயினால் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றுதல், மண்ணின் மேல் உள்ள கழிவுகளை ஆழமாக உழுது கம்பு மற்றும் சோளத்தை மாற்று பயிர் செய்தல், இந்த பயிர்களில் நோயை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு கார்பன்டாசிம் இரண்டு கிராம் அல்லது திரம் நான்கு கிராம் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி நான்கு கிராம் அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிராம் கொண்டு விதை நேர்த்தி செய்தல். மண்ணின் மூலம் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்த சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோவுடன் ஐம்பது கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது ஐநூறு கிலோ ஆமணக்கு அல்லது வேப்பம் புண்ணாக்குடன் கலந்து விதைத்த முப்பது நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும். நோய்களின் தாக்கம் அறிந்து தேவைக்கேற்ப பூஞ்சானக்கொல்லி மருந்துகளை தெளித்தல். கரியழுகல் நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு ஒரு கிராம் என்ற அளவில் தெளித்தல். கருகல் நச்சுயிரி நோயை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் இமிடாகுளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல். இந்த மேலாண்மை முறைகளை கடைபிடித்து சூரியகாந்தி பயிரில் விவசாயிகள் நிறைந்த மகசூல் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.